இது தமிழருவி வானொலி ஜெர்மனி. அடுத்து விவேக சிந்தாமணி நூல் பற்றிய கருத்துரையோடு இணைந்து கொள்கின்றார் தக்கோலத்திலிருந்து தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி விருது பெற்றவரும் கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் உத்தரமேரூரிலிருந்து. வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலி இயக்குநர்கள் தமிழ்வேல் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் தமிழ்ச்சுடர் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் நேயர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். விவேக சிந்தாமணி பாடல்களையும் கருத்துரையும் வழங்க வாய்ப்பளித்த தமிழருவி வானொலி இயக்குநர்களுக்கு வணக்கத்துடன் நன்றி கூறிக்கொண்டு இனிவரும் நாட்களில் விவேக சிந்தாமணியை வழங்குகிறேன். இன்று அந்த வகையில் விவேக சிந்தாமணி நூலை பற்றிய சில கருத்துரைகளை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. விவேக சிந்தாமணி சில கருத்துரைகள். சிந்திப்பவர்க்கு சிந்திப்பன தருவது சிந்தாமணி என்னும் மொழிக்கேற்ப விவேக சிந்தாமணி நூலிலும் நல்வாழ்வு பற்றிய அறக்கருத்துக்கள் எளிய நடையில் எல்லோர்க்கும் விளங்கும் வகையில் கூறப்பெற்றுள்ளது. உடல் நலம், உளநலம், உயிர்நலம் பற்றிய நற்கருத்துக்கள் மனிதகுலம் நல்வாழ்வு மேற்கொள்ளத்தக்கனவும் தள்ளத்தக்கனவும் கூறப்பெற்றுள்ளது. நடைமுறை அறங்களும் வாழ்க்கை ஒழுங்குகளும் உயர் தர்ம நெறிகளும் சிறப்பாக இந்நூலில் கூறியுள்ளது. அறிவியல் கொள்கைகளை அழுத்தமாக கூறுகிறது. நாயக்க மன்னர்கள் தமிழகத்தை ஆண்டபோது பல்வேறு சந்தர்ப்பங்களில் பாடிய பல தனி பாடல்களின் தொகுப்பே விவேக சிந்தாமணி என்ற பெயரை பெற்றுள்ளது. ஆராய்ச்சி அறிஞர் மு. ராகவ ஐயங்கார் அத்தொகுப்பு நூலை விவேக சிந்தாமணி என்ற பெயருடன் வழங்கும் பல திரட்டு நூல்.
விவேக சிந்தாமணி என்ற பெயருடன் வழங்கும் பல திரட்டு நூல் என்று குறிப்பிடுகின்றார். கலைக்களஞ்சியம் விவேக சிந்தாமணியை பற்றி சிந்தாமணிகள் பல தமிழில் நூல்களாக உலவுகின்றன. அவற்றிடை வேறு என பிரிக்கவே இது விவேக சிந்தாமணி என கூறப்படுகிறது. இதில் பல நூல்களிலிருந்து எடுத்த செய்யுள்களும் பிற்காலத்தே பலர் பாடிய தனி செய்யுள்களும் தொகுக்கப்பெற்றுள்ளன என கலைக்களஞ்சியம் விவேக சிந்தாமணி நூலை பற்றி கூறுகிறது. விவேக சிந்தாமணியை தொகுத்தவர் யார் என்பது தெரியவில்லை. விவேக சிந்தாமணி பல்சுவை இலக்கியமாய் ஒரு கலவை நூலாக உள்ளது. விவேக சிந்தாமணியில் கடவுள் வாழ்த்து உள்பட முதல் பாகத்தில் 135 பாடல்களும் இரண்டாம் பாகத்தில் 100 பாடல்களும் உள்ளது. அவையாவும் பல வகையில் யாப்பில் அமைந்தவை. இதில் கொல்லத்தக்கனவும் உள்ளது, தள்ளத்தக்கனவும் உள்ளது என்று கூறுவார். நூலின் முதற் பாடல் கணபதி துதியாக அமைந்த வெண்பா ஆகும். பாடல்களில் நீதி கருத்தை உணர்த்தும் பாடல்களே மிகுதியாக உள்ளன. அவற்றுள் உலக இயல்பை உணர்த்துபவை, சில அடிப்படையான அறங்களை வற்புறுத்துபவை, சில வாழ்க்கைக்கு தேவையான நீதிகளை ஆராய்ந்து கூறுபவை, சில பழமொழிகளை விளக்குபவை, சில திருக்குறளுக்கு விளக்க உரை போல் உள்ளவை. பல பாடல்கள் கதைகள் கூறுகின்றன. உதாரணமாக புத்த ஜாதக கதை, பஞ்சதந்திர கதை இன்னும் இது போன்ற அமைப்புகளில் கூறுகின்றன. தெலுங்கு மொழி கவிஞர் வேமண்ணாவின் கருத்துள்ள ஒரு பாடல் எதிரொலிக்கிறது. நரிவிருத்தம் நூலிலும் சீவகசிந்தாமணி நூலிலும் உள்ள ஒரு பாடல் சில வேறுபாடு பாடல் அமைப்புடன் விவேக சிந்தாமணியில் உள்ளது. விடுகதை, புதிர் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்ட பாடல்கள் சில உள்ளன. வாழ்க்கை பாதையின் வழிகாட்டியாக விவேக சிந்தாமணி உள்ளது என்று கூறி இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் விவேக சிந்தாமணி நூலில் உள்ள பாடலையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரையும் பார்ப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் மற்றவர்களுக்கும் நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது சிந்தாமணி என்ற நூல் பற்றிய கருத்துரை கேட்டீர்கள். தொடர்ந்து சிந்தாமணி நூலில் உள்ள பாடல்களையும் விளக்கங்களையும் தர இருக்கின்றார் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் உத்தரமேரூரிலிருந்து. நன்றிகள் ஐயா. மீண்டும் நாளை இணைந்து கொள்வோம். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம் பல்சுவை கதம்ப நிகழ்ச்சி. இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.